பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி மூன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டு சமன்பாட்டின் சாய்வு, சாய்வு கோணம் மற்றும் ஒய் வெட்டு துண்டு ஆகியவற்றை காண்கன்னு கேட்டிருக்குது. அப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை சாய்வு மற்றும் ஒய் வெட்டு துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாட்டோட ஒப்பிட்டு நம்ம தேவையான மதிப்பை கணக்கிடலாம். அந்த சூத்திரத்தை எழுதிக்கலாம். சாய்வு மற்றும் ஒய் வெட்டு துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு. சாய்வு மற்றும் ஒய் வெட்டு துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு. சூத்திரம் என்னது? Y equal to mx plus c. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது இரண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ. இதை சுருக்கலாம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய் பிளஸ் ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ. ஒய்யோட மதிப்பை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு எக்ஸ் உறுப்பையும் மாறிலி உறுப்பையும் வலது பக்கம் கொண்டு போயிட்டு பொது வடிவ சமன்பாட்டோட ஒப்பிடலாம். ஒய் மதிப்பானது மைனஸ் ரெண்டு ஒய்னு இருக்குது. எக்ஸ் உறுப்பு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஐந்தானது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஐந்து. மைனஸால் மொத்த சமன்பாட்டையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு ஒய்னு ஆகும். மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஐந்துன்னு வரும். ரெண்டால் வகுத்துக்கலாம். ரெண்டால் வகுத்துட்டோம் அப்படின்னா ஒய் ரெண்டு எக்ஸு பை ரெண்டுங்கிறப்ப ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும், எக்ஸு மட்டும் இருக்கும். ப்ளஸ் அஞ்சு ரெண்டால் வகுக்கிறப்ப பை இரண்டு. பொது வடிவ சமன்பாட்டோட ஒப்பிடுறப்ப எக்ஸின் கெழு தான் நமக்கு சாய்வு. எக்ஸின் கெழு எந்த ஒரு எண்ணும் இல்லை அப்படிங்கிறப்ப அங்கே என்ன இருக்கும்? ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ சாய்வு எம் ஈக்குவல் டு ஒன்று, சாய்வின் மதிப்பு ஒன்று. அடுத்து ஒய் வெட்டு துண்டு கணக்கிடுறோம். ஒய் வெட்டு துண்டு என்பது மாறிலி மதிப்பாகும். ஒய் வெட்டு துண்டை சின்னு குறிப்பிடலாம். இப்போ ஒய் வெட்டு துண்டு சி ஈக்குவல் டு மாறிலி மதிப்பு கொடுக்க எழுதப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் ஐந்து பை இரண்டு. அடுத்து சாய்வு கோணம் கணக்கிடுறோம். சாய்வு எம் ஈக்குவல் டு ஒன்றுன்னு கணக்கிட்டு இருக்கிறோம். எம் ஈக்குவல் டு சாய்வு கோணத்துக்கு உண்டான ஃபார்முலா என்ன? Tan theta. அப்போ இங்கே எம் ஈக்குவல் டு ஒன்றுன்னு இருக்குது. டேனோட எந்த மதிப்புக்கு ஒன்றுன்னா நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு, டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரி. அப்போ ரெண்டையும் ஒப்பிடலாம். Tan theta equal to tan நாற்பத்தி ஐந்து டிகிரிங்கிறப்ப டீட்டாவோட மதிப்பு என்ன? நாற்பத்தி ஐந்து டிகிரி. தேர்ஃபோர் சாய்வு கோணம் நாற்பத்தி ஐந்து டிகிரி ஆகும். Thank you.